31வது அகில இந்திய பங்காளித்துவ கூட்டம் கொழும்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றது. KPMG இந்தியாவின் பிரதம நிறைவேற்று அதிகாரி SD Nagporewalla உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்திய இலங்கை இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதன் மூலம் சமூக பொருளாதார அபிவிருத்தியை இலக்காக கொண்ட ஒத்துழைப்பு திட்டங்களுக்கு இரு நாடுகளுக்கும் இடையே தற்போதுள்ள அர்ப்பணிப்பை உறுதிப்படுத்தி இந்த கூட்டம் நடைபெற்றது.
Having now survived two difficult years, I must acknowledge that this was possible because India gave us a loan of $3.5 billion.
கடினமான கடந்த 2 வருட கால பகுதியில் இந்தியா வழங்கிய 3.5 billion dollar கடனுதவி எமக்கு பலமாக அமைந்தது. அந்த பணத்தை திருப்பித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். மேலும் Bangladesh எங்களுக்கு வழங்கிய 200 மில்லியன் dollar கடனை நாங்கள் ஏற்கனவே செலுத்திவிட்டோம்.
We have just concluded directors meeting of the IMF, which was quite successful, and are preparing thereafter to meet with our creditor nations, the Paris Club, India and others, who meet as the official creditors committee next week, and also carrying on discussions with China through the Exim Bank of China.
சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர்கள் குழுவுடனான பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முடித்துள்ளோம். எங்களின் உத்தியோகபூர்வ கடனாளிகள் குழு அடுத்த வாரம் கூட உள்ளது. எமக்கு கடன் வழங்கிய நாடுகளின் பிரதிநிதிகள் Paris club மற்றும் இந்தியா ஆகிய தரப்பினரை சந்திக்க நாங்கள் தயாராக உள்ளோம். மேலும் சீனா மற்றும் சீன Exim வங்கியுடன் கலந்துரையாட எதிர்பார்த்துள்ளோம். அதன் பின்னர் எங்களுக்கு கடன் வழங்கிய நாடுகளுடனும் சீனாவின் Exim வங்கியுடனும் ஒப்பந்தம் செய்து கொள்ள தயாராக உள்ளோம்.
Once we conclude the discussion, then we come to the next phase. So with this, we are ready to sign the agreement with our official creditors and with the Exim Bank of China.
அதன்படி வரும் புதன்கிழமை உத்தியோகபூர்வ கடனாளிகள் குழுவை சந்திப்போம். அடுத்த வாரம் அல்லது அதற்குள் ஒரு நாடாக நாம் வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட்டு அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும் என எதிர்பார்க்கின்றேன்.
Meeting with the OCC, and also in the course of next week, we are carrying out discussions.
புதிய பொருளாதார மறுசீரமைப்புகள் மற்றும் இந்தியாவுடன் ஏற்படுத்தப்பட்ட உறவுகள் தொடர்பிலும் ஜனாதிபதி தனது கருத்துக்களை தெரிவித்தார்.
If we go back to business the usual way, we are import-dependent economy, and we will have to again borrow money to repay, to pay for our imports.
நாட்டில் மீண்டும் ஒரு பொருளாதார சரிவை தவிர்க்க வேண்டுமாயின் புதிய பொருளாதார பொறிமுறைக்கு நாம் துரிதமாக மாற வேண்டும். ஒரு அரசாங்கம் பொருளாதார கொள்கையை முன்வைத்தவுடன் அடுத்து வரும் அரசாங்கம் நிச்சயமாக அந்த கொள்கையை மாற்றியமைக்கின்றது.
So are we going to start the vicious circle again? Having done it once, am I to start the second round?
அப்போது நாம் ஒரு நாடாக முன்னேற முடியாது.
Or otherwise, to gradually transform ourselves into a highly competitive export-oriented economy.
நாங்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ள பொருளாதார மாற்ற சட்டம் மூலம் நீதிமன்றத்தின் ஆய்வுக்குட்பட்டுள்ளது.
So this is the second task that we have.
நாங்கள் தயாரித்த பொருளாதார கொள்கைகளுக்கு மேலதிகமாக முதலீட்டு சபையின் செயற்பாடுகளுடன் முழுமையான முதலீட்டு செயன்முறையையும் நிர்வகிக்கும் பொருளாதார ஆணைக்குழு போன்ற புதிய நிறுவனங்களும் இந்த சட்டத்தின் மூலம் நிறுவ எதிர்பார்க்கப்படுகின்றது.
We can no longer go down that same path. Now, this is easier said than done in Sri Lanka. So we've decided on a new approach that we are going to legislate our economic policy. Policies will follow. When I was in Delhi last week,
இந்தியாவுடன் இணைந்து நடைமுறைப்படுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ள புதிய திட்டங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார்.
programs that we have decided.
இந்தியாவும் இலங்கையும் இணைந்து செயற்படுத்த ஒப்புக்கொண்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களை துரிதப்படுத்துவது குறித்து கடந்த வாரம் டெல்லியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் கலந்துரையாடினேன்.
The major one to identify, and Foreign Minister Jaishankar came down where the new path they are taking, and a number of projects all will be one parcel from the individual projects.
இந்திய வெளிவிவகார அமைச்சர் Jaishankar இது தொடர்பாக மேலும் கலந்துரையாட இலங்கைக்கு வருகை தந்தார்.
We've discussed fair number of them.
எதிர்கால அபிவிருத்தி இலக்கை அடைய இலங்கை இந்தியாவுடன் சிறந்த ஒத்துழைப்புடன் முன்னோக்கி செல்ல எதிர்பார்க்கின்றது.
First is the grid interconnection between Sri Lanka and India, so that sustainable energy can be transmitted to India, where you all did that very badly.
அதன்போது பல விசேட அபிவிருத்தி திட்டங்களில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதில் முதலாவது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மின்சார விநியோக வலையமைப்புகளை ஒன்றோடொன்று இணைப்பதாகும்.
We have a Sampur solar power project, which is a G2G project, and Three Island project, which is where we hope the groundbreaking can take place in July, so that the basis of our energy partnership, and we are looking at developing off-space for wind energy, solar energy.
அப்போது இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு நிலைபெறான வலுசக்தியை கடத்தும் திறன் உருவாகும். அதன் மூலம் புதிய வருமானத்தை பெற முடியும். மேலும் இந்த July மாதம் சம்பூரில் சூரிய சக்தி திட்டத்தை ஆரம்பிக்க முடியும் என எதிர்பார்க்கின்றோம். இந்த திட்டம் எங்கள் வலுசக்தி கூட்டாண்மைக்கு அடிப்படையாக அமைவதோடு மேலும் காற்றாலை மற்றும் சூரிய சக்திக்காக பாக்கு நீரிணையை அபிவிருத்தி செய்யவும் நாம் எதிர்பார்க்கின்றோம்.
Large farm for solar energy, for renewable energy.
இரு நாடுகளும் ஒன்றிணைந்து சூரிய ஒளி மற்றும் புதுப்பிக்கத்தக்க வலு சக்திக்கான பாரியளவிலான மின் உற்பத்தி நிலையத்தை உருவாக்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
It also means that we will a new economy for the worst affected by the war. In addition to energy, we have also discussed India helping us to expand Kankesanthurai Port, which is a major port on the Jaffna Peninsula, and to ensure that more business comes into the port.
யுத்தத்தினால் மோசமாக பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாணத்தில் புதிய பொருளாதாரத்தை உருவாக்குவதே இதன் நோக்கமாகும். இதற்கு மேலதிகமாக யாழ் குடாநாட்டின் பிரதான துறைமுகமான Kankesanthurai துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு இந்தியாவின் உதவியை பெற்றுக்கொள்வது குறித்தும் இந்திய வெளிவிவகார அமைச்சருடனான கலந்துரையாடலில் முன்னுரிமை வழங்கப்பட்டது.
We are also discussing with India on airport development, on the Palali Airport, Colombo Airport, the other airports where the Indian firms can take part in the running of the airport in Sri Lanka.
இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் நடைமுறைப்படுத்தப்படும் பலாலி விமான நிலையம் மற்றும் கொழும்பு Ratmalana விமான நிலையத்தின் அபிவிருத்தி திட்டம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையின் தேசிய கால்நடை அபிவிருத்தி சபை இந்தியாவின் அமுல் பால் நிறுவனத்துடன் இணைந்து இந்த நாட்டின் பால் உற்பத்தியை அதிகரிக்க நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது.
Amul Dairy, the NLD and the factories will be taken over by Amul, and then they will be involved in the milk production in Sri Lanka, both directly through the farms and indirectly through independent farmers.
அத்துடன் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் தரைமார்க்கமான தொடர்பை ஏற்படுத்துவதற்கான திட்டம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் Trincomalee அபிவிருத்தி திட்டத்தை விரைவுபடுத்துவது குறித்தும் நாம் விரைவாக கலந்துரையாடினோம்.
There has also been the land connectivity, the corridor. We've done pre-feasibility study, and now we've agreed jointly to call for the feasibility study.
Trincomalee அபிவிருத்தி திட்டத்தில் கைத்தொழில்களுக்கான முதலீட்டு வலயங்களும் உள்ளடங்கும். அதேபோன்று சுற்றுலா வலயத்தையும் கொண்டுள்ளது.
And finally, major events that we talked is the development of Trincomalee.
மேலும் நாகப்பட்டினத்திலிருந்து திருகோணமலைக்கு எண்ணெய் குழாய் அமைக்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
How we develop Trincomalee harbour, which can then feed Tamil Nadu.
அது தொடர்பான இறுதி கண்காணிப்பு அறிக்கைக்காக காத்திருக்கின்றோம். திருகோணமலையை எண்ணெய் சுத்திகரிப்பு மையமாக மாற்ற எதிர்பார்ப்பதுடன் துறைமுகங்கள் மற்றும் முதலீட்டு வலயங்களை நிர்மாணிப்பதன் மூலம் Trincomamalai துறைமுகம் வங்காள விரிகுடாவில் ஒரு பிரதான துறைமுகமாக மாற்றமடையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
The development of Trincomalee will that indirectly through independent farmers. There has also been the land connectivity, the corridor. We've done pre-feasibility studies, and now we've agreed jointly to call for the feasibility study.
இன்று முழு கிழக்கு கடற்கரையும் சுற்றுலாத்துறைக்காக திறக்கப்பட்டுள்ளது. காலி மற்றும் தெற்கு பிரதேசங்களில் ஹோட்டல்களுக்கு மேலதிகமாக காணிகள் வழங்கப்படுகின்றன.
And finally, the major events that we talked is the development of Trincomalee.
நாட்டில் புதிய முதலீட்டு வலயங்கள் திறக்கப்படும்.
How we develop Trincomalee as a harbour, which can then feed Tamil Nadu.
எமது தொழிற்பயிற்சி திட்டமும் விரிவுபடுத்தப்படுகின்றது. எனவே இந்த திட்டங்களில் இந்தியாவுடன் ஒத்துழைப்புடன் செயற்பட்டு வருகின்றோம்.
The development of Trincomalee will the development of Trincomalee as a port.
இதேவேளை அகில இலங்கை விவசாய சம்மேளனம் இன்று ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் போது நாட்டின் தேசிய வளங்கள் தொடர்பில் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க அவருக்கு உரிமை இல்லை என வலியுறுத்தியுள்ளது.
තව දින 25කින් ජනාධිපතිවරණි ගැසට් කිරීමේ බලය මැතිවරණ කොමිසමට එනවා.
இன்னும் 25 நாட்களில் ஜனாதிபதி தேர்தலை வர்த்தமானியில் வெளியிடும் அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வரவுள்ளது. இந்த நாட்டின் மிக முக்கியமான இரண்டு நிறுவனங்களான மில்கோ, அடுத்ததாக NLDPயின் 31 பண்ணைகள், இவை அனைத்தும் குறிப்பாக இந்தியாவை தளமாக கொண்ட அமுல் மற்றும் இலங்கையை தளமாக கொண்ட ஒரு தனி அமைப்பு. தேசிய வளங்களை விற்கும் திட்டத்தின்படி அமைச்சரவை அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. எதிர்வரும் 26ஆம் தேதியாகும் போது இது தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை மீண்டும் சமர்ப்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. இவற்றை விற்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது என்பதை நாம் எச்சரிக்கை விடுக்கின்றோம். இவற்றை விற்பதற்கு மக்கள் ஆணையம் உங்களுக்கு வழங்கப்படவில்லை. நீங்கள் அனைவரும் இந்த நாட்டு மக்கள் முன்னிலையில் கட்டாயமாக இதற்கு பதில் கூற நேரிடும்.
දීලා නැහැ. ඕගොල්ලෝ හැම කෙනෙකුටම අනිවාර්යයෙන්ම මේ රටේ ජනතාව ඉදිරියේ උත්තර බඳින්න සිද්ධ වෙනවා.